Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள் என்று இந்த நிருபத்தின் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எப்பொழுதும் ஆவியிலே ஜெபம் பண்ண வேண்டியது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதமான குணாதிசயங்களிலே ஒன்று. It is an holy habit. இது ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை முறைமையை சொல்லுகிறது. நாம் ஜெபிக்கிற பொழுதெல்லாம் தேவனோடு நாம் பேசுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். எப்பப்பெல்லாம் நம்ம அவரிடத்துல நாம் பேச முடியும். நீங்க ஜெப நேரம் தவிர்த்து எப்பொழுதும் அவரோடு பேசிக்கொண்டே இருக்கலாம். ஒருவேளை நீங்க எங்கேயோ பிரயாணமாய் போய் கொண்டிருக்கிறீர்கள், பஸ்ஸுலேயோ கார்லேயோ டூ வீலர்களில், அப்போ கூட ஏசப்பா கிட்ட நீங்க பேசிக்கொண்டே போகலாம். உடைய தேவைகளை சொல்லலாம், உடைய காரியங்களை பற்றி அவரிடத்துல பேசலாம். காலையில எழுந்த உடனே, அதிகாலையில படுக்கை விட்டு எழுந்த உடனே அந்த நாளை ஒப்பு கொடுத்து அவரிடத்துல பேசலாம். அந்த நாளில் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும், தேவனுடைய தயவு நமக்கு எவ்விதமாய் அந்த நாளிலே நம்மை நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம ஜெபம் பண்ணலாம். நம்முடைய சிந்தைகளை காத்து கொள்ளும்படி, நம்முடைய மனதை, நம்முடைய மனநிலைமை இயேசுவின் மனநிலையாக மட்டுமே அந்த நாளில் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நாம் ஆண்டவரிடத்துல ஜெபிக்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நாம் அவ்விதமாய் நம்முடைய வேண்டுதல்களை சொல்லுகிற பொழுது, அவரோடு பேசுகிற பொழுது தேவன் நம்மோடு அவரை சம்பாஷணை செய்கிறதை பார்க்க முடியும். நம்முடைய கண்ணுக்கு தெரியாம அவருடைய மகிமையான கரம் நம்ம மேல அமருகிறதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். தேவனாகி கர்த்தர் எப்பொழுதும் நாம அவரிடத்துல பேசிக்கொண்டே, அவரிடத்துல காரியங்களை எதிர்பார்த்து, அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து நம்ம ஜெபிக்கிற பொழுதெல்லாம் என்ன நடக்குது தெரியுமா? அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்கிறோம், ஆவியில உணர்கிறோம், நம்முடைய ஆத்துமா அதை உணர்கிறதா இருக்கிறது. அதுக்கு தான் தேவன் சொல்றாரு, என் பிரசன்னத்திலிருந்து நீங்க விலகிடாதீங்க, எப்பொழுதும் அதை செய்து கொண்டே இருங்க. ஒரு நாள் முழுதும் செய்யுங்க. நீங்க எந்த வேலை செய்தாலும் சரி, எந்த இடத்துல நின்றாலும் சரி, அதை செய்து கொண்டே இருங்கள். ஆஹ் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிற பொழுது இரண்டாவது வசனத்திலே அங்கே ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் பேர் கொர்நேலியு. அவன் தான் மிகவும் பேர் பெற்றவனும் வசதி படைத்தவனுமாய் இருந்தாலும் அவன் எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறவனாயிருந்தான். தேவதூதன் அவன் வீட்டுக்கு வந்தான். அவனுடைய காரியங்களை கண்டு தேவனே தேவதூதனை அவனுடைய வீட்டுக்கு அனுப்பினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் கூட எப்பொழுதும் தாவீது சொல்லுகிறான், அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் தேவனை நோக்கி முறையிடுகிறேன் என்று சொல்லி கூப்பிடுகிறேன் என்று அவன் சொல்லுகிறான். நாமும் கூட அவ்விதமாய் செய்வோம். அப்போஸ்தலர் பத்து ரெண்டு சொல்லுகிறது, கொர்நேலியு தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தானா. எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிற ஒரு குணம் அவனுக்கு இருந்தது. நாம கூட நம்முடைய தேவைகள், நமக்கு உண்டான காரியங்கள், நம்முடைய பாரங்கள், நம்முடைய சூழ்நிலைமைகளை எப்பொழுதும் தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கலாம். நீங்க நடந்து போகும் பொழுது, நீங்க எங்கேயாவது உட்கார்ந்து கொண்டிருக்கிற பொழுது கூட மனதுக்குள்ள தேவனோடு பேசிக்கொண்டே இருக்கலாம். உடைய காரியங்களை பற்றி அவரிடத்துல சொல்லலாம். கட்டாயம் ஏசப்பா உடைய ஜெபங்களை கேட்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை விடுதலை ஆக்குவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, ஆவியில் எப்பொழுது மன உறுதியோடு ஜெபம் பண்ணி காத்து கொண்டிருங்கள், விழித்து கொண்டிருங்கள் என்று சொன்னீரே. உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய பிரசன்னத்தை உணர்கிறவர்களாய், உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்கத்தக்க விதத்தில் உம்மோடு பேசுகிறவர்களாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்றுவீராக. அந்த பரிசுத்தமான ஒரு பழக்கம், ஜெப வாழ்க்கை, ஜெபிக்கிற ஒரு அனுபவம் உம்முடைய பிள்ளைகளுக்கு வரட்ட ராஜா. ஆண்டவரே, தங்களுடைய வாழ்விலே பாரத்தின் நிலைமைகளோடு கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நடக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தயவு பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்மை நோக்கி பார்த்து வேண்டி இவர்கள் பதிலை பெற நீர் உதவி செய்வீராக. எல்லா கனத்தையும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.